அது பெரிய வருத்தமாக பார்க்குறோம். அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே வந்து அதிகமாக இந்த தீபத்தூணில் தீப ஏத்தன்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. இது எங்கே முறையிட்டு அங்கே முறையிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு கிடைச்சும் அந்த இந்த அரசு வந்து கையாளாகாத அரசு. இது எப்படி சொல்கிறது? அரசே வந்து ஒரு சட்டத்தை மதிக்கலைன்னா மக்கள் எப்படி சட்டத்தை மதிப்பான்? இந்த போலீஸை மீறுறதுக்கு இந்த கிராம மக்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு அரசு ஒரு அரசு நீதித்துறை வழங்கின தீர்ப்பை எதிர்த்து முறையீடு பண்ணும்போது அப்போ இந்த இந்த போலீஸ் அராஜகத்தை தள்ளிவிட்டு போய் விளக்கேற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கிராம மக்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறோம். உண்மையிலே இது வந்து எப்படின்னு கேட்டால் எங்களோட எங்களோட உரிமை பாதிக்கப்படுது. ஆனால் இது ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, ரொம்ப வருத்தப்படுறோம். விளக்கு எரியறதுனால எந்த முஸ்லீம்ஸுக்கும் எந்த இஸ்லாமியர்களுக்கும் எந்த வருத்தம் கிடையாது. அவங்களே ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை. அவங்களும் தாராளமாக அவங்களோட கொள்கை கோட்பாடை சாமி கும்பிடட்டும், அப்படி இருக்கட்டும் இப்படி இருக்கட்டும் அவங்களே சொல்கிறாங்க. இவங்க வந்து ஏன் இந்த அரசியல்வாதிகள் அப்படி பண்ணுறாங்க, இந்த அரசு ஏன் இப்படி பண்ணுறதுன்றது சிறுபான்மையினர் ஓட்டுக்காகன்னு நினைக்கிறேன் நான். அது சிறுபான்மையினர் மட்டும் அவங்களுக்கு ஓட்டு போட்டால் போதுமா? இந்துக்கள் எப்படி எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும்? நல்லா கேட்டிங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்துக்கு இந்துக்களுக்கு மட்டும் எதிரான அரசாக இருக்குது. ஏன்னா இது நவாஸ்கனி இங்கே வந்ததுலேருந்து மழை பிரச்சனை ஆனதுலேருந்து அதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பண்ணுற தவறை வந்து சொல்லவே மாட்றாங்க. இங்கே வந்து இது வந்து ஆர்எஸ்எஸ் BJP சத்தியமாக கிடையாது. இது அவங்க வர்றது வரல இல்லை. நாங்கள் பொது திருப்பரங்குன்றம் பழைய ஆளுங்க, நாங்கள் பழமை வாய்ந்த ஊருக்காரங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு தலைமுறையாக நாங்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ரெக்கார்டு இருக்குது, என் கையில் ஃபோட்டோ இருக்குது, ஆதாரம் இருக்குது. நாங்கள் இவ்வளவு இதாக இருக்கும்போதே இங்கே நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் இப்படி சொன்னதுனால நீ பார்த்தா எங்களை பார்த்தா BJP ன்னு சொல்லிடுறாங்க. இது என்ன அர்த்தம்? ஆள் ஆள் கட்சியில் இருக்கோம். நான் அதிமுகவில் இருக்கேன், ஒருத்தர் திமுகவில் இருக்கார், எல்லாருமே எல்லா கட்சியிலும் இருக்கோம். ஆனால் நாங்கள் இந்துன்றது திருப்பரங்குன்றம் கிராம மக்கள்ன்றது ஒன்று ஒரு உண்மை. அதை வந்து இவங்க எப்படி சொன்னாலும் சரி, அதனால் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. எங்களுக்கு தீபம் மலை உச்சியில் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று ஏற்று மேலே மலையில் உச்சியில் தீபம் எரியணும். அதான் எங்களோட எங்களோட கொள்கை, எங்களோட எங்களுக்கு வேண்டுதல், எங்களோட வேண்டுகோள்.